அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, two days serial review for Malli. Malli சீரியலை அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுகள் நடக்க போகும் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறையாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு மல்லியை பிடிக்குமா, இல்லை வெண்பாவை பிடிக்குமா, இல்லை ரஞ்சிதாவை பிடிக்குமா, இல்லை ராஜேஸ்வரியை பிடிக்குமா, இல்லை நளினி அம்மாவை பிடிக்குமா, இல்லை விஜயை பிடிக்குமான்னு மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட மல்லி சீரியலில் வித்யாமான்ற ஒரு கேரக்டர் ரொம்ப நாளாக வந்து காட்டலிங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இப்படி இருந்தாலும் நம்மளோட மல்லி சீரியலில் மல்லிக்கு இப்போ ஏற்படக்கூடிய கொடுமைலாம் என்ன காரணம்னே தெரியலிங்க. நம்மளோட ராஜேஸ்வரி பண்ண சதியால் மல்லியும் விஜயும் மறுபடியும் பிரி பிரிஞ்சு போயிட்டாங்க. இப்போ வந்து மல்லி போயிட்டு நடந்த விஷயத்தை உண்மையாக பேசலாம்னு சொல்லிட்டு போகும்போது நம்மளோட விஜய் அந்த விஷயத்தை காது கொடுத்து கூட கேட்குற மாதிரி இல்லை. ஆனால் மல் நம்மளோட விஜய் பண்ணுறதெல்லாம் சரியில்லைங்க, இதெல்லாம் தப்புங்க. இதெல்லாம் பார்த்துட்டு நம்மளோட நளினி அம்மா மல்லி அழுதுட்டு இருக்கிறத பார்த்துட்டு ஆறுதல் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இன்னும் மூணு மாதம் தான் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது, இல்லை மல்லி, நீ விஜயோட மனசுக்குள்ளே, விஜய் தம்பியோட மனசுக்குள்ளே நீ கன்ஃபார்மாக இருக்கிற, இந்த மூணு மாதத்துக்குள்ளே என்ன வேணாலும் நடக்கலாம், நீ ஏன் ஃபீல் பண்ணிட்டுக்கிறேன்ட்டு இது ஒரு பக்கம் இப்படி நடந்தாலையும் மறுநாள் காலையில் எல்லாரும் சாப்பாடு செஞ்சு எடுத்துகிட்டு போயிட்டு ஊருக்கு போயிட்டுருக்குறாங்க. அப்போ அந்த சாப்பாட்டில் வந்து நம்மளோட ராஜேஸ்வரி ரஞ்சிதாவும் பெட்ரோலை ஊற்றி கெடுத்து வச்சுட்டாங்க. இதை பார்த்துட்டு நம்மளோட வித்யா நம்மளோட நளினி அம்மாவும் மல்லியும் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு சின்ன குழந்தைக்கு பசியாக இருக்கும்போது கூட நம்மளோட சோறை கொடுத்து பசி ஆற்ற முடியலைங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருந்தாங்க. இந்த பக்கம் என்னென்னா நம்மளோட வெண்பா குட்டி பசி தாங்க முடியாமல் மயங்கி விழுந்துட்டாங்க. இதுவும் வந்து நம்மளோட மல்லி தலையில் தான் விடிய போகுதுன்னு நினைக்கிறேன். நீ கொண்டு வந்திருக்கிற சாப்பாட்டால் தான் எனக்கு வந்து எங்கேயும் ஹோட்டலில் நிறுத்த முடியல, அதனால தான் வெண்பா குட்டிக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அதுவும் மல்லி தலை மேலே தான் விழப்போகுதுன்னு நினைக்கிறேங்க. அடுத்து என்ன நடக்குதுன்னு எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.